வணக்கம். தத்வைவ வனத்தில் பாண்டவர்கள் முனிவர்களுக்கு உதவிக் கொண்டிருந்த போது அவர்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டது. அருகில் இருக்கும் நீர்நிலைக்கு சென்று தண்ணீர் எடுத்து வருவதற்காக பீமன் புறப்பட்டார். பீமர் அருகில் ஒரு நீர்நிலையைக் கண்டார். அதில் தண்ணீர் எடுக்க அவர் சென்றார். அங்கு அவருக்கு ஒரு குரல் கேட்டது. இது என் வசத்தில் இருக்கும் குளம். என்னுடைய கேள்விக்கு பதில் கூறாமல் இந்த தண்ணீரை யாரும் குடிக்கக் கூடாது. ஆகையால் என் கேள்விக்கு விடையளித்து விட்டு பிறகு நீ தண்ணீரை குடிக்கலாம். எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக் கொண்டும் போகலாம். சுற்றும் முற்றும் பீமன் பார்த்தார். யாரும் கண்ணுக்கு புலப்படாததால் அந்த குரலை அலட்சியம் செய்துவிட்டு குளத்தில் நீரை குடித்தார். அப்படியே கீழே சாய்ந்தார். பீமன் வெகு நேரம் ஆகியும் திரும்பி வராததால் பின்பு அர்ஜுனன் சென்றார். அவருக்கும் இதே நிலைமைதான் ஏற்பட்டது. அர்ஜுனன் வெகுநேரம் ஆகியும் திரும்பி வராததால் சகாதேவன் சென்றார். அவருக்கும் இதே நிலைமைதான் ஏற்பட்டது. சகாதேவன் வெகுநேரம் ஆகியும் திரும்பி வராததால் நகுலன் சென்றார். அவருக்கும் இதே நிலைமைதான் ஏற்பட்டது. தர்மபுத்திரர் தம்பிமார்கள் வெகுநேரம் ஆகியும் திரும்பி வராததால் தானே சென்று பார்க்கலாம் என்று சென்றார். அவர்களைத் தேடி அந்த நீர்நிலைக்கு வந்து சேர்ந்தார். அங்கே தனது சகோதரர்கள் நால்வரும் வீழ்ந்து கிடப்பதைக் கண்டு அவர் பெரிதும் துக்கித்தார். ஒரே சமயத்தில் நால்வருக்கும் இந்த கதி ஏற்பட்டதற்கு அந்த குளத்தில் உள்ள தண்ணீரே காரணமாக இருக்குமோ என்று சந்தேகித்த தர்மபுத்திரர் அந்த நீரை பருகி பார்ப்பது என்று தீர்மானித்து குளத்தில் இறங்கினார். ஆகாயத்திலிருந்து குரல் மீண்டும் கேட்டது. இந்த குளம் என் வசப்பட்டது. என் கேள்விகளுக்கு விடையளிக்க மறுத்து நீரை அருந்த முயற்சித்ததால் உன்னுடைய தம்பிமார்கள் யமனுக்கு இரையாக்கப்பட்டார்கள். என் வினாக்களுக்கு விடை கூறாவிடில் உனக்கும் அந்த கதிதான் நேரும். யாரையும் காணாத தர்மபுத்திரர், இந்த குரலுக்குரிய நீ யார்? உன் கட்டளை மீறி நான் காரியம் செய்யப் போவதில்லை. என் சகோதரர்கள் நால்வரையும் வீழ்த்தி இருக்கிற நீ பலசாலிகளில் சிறந்தவர் என்பதில் சந்தேகமில்லை. உன்னுடைய விருப்பம்தான் என்ன என்று கேட்டார். நான் யக்ஷன். என்னை மீறி இந்த தண்ணீரை பருக நினைத்ததால் உன்னுடைய சகோதரர்கள் வீழ்ந்தார்கள். என் வினாக்களுக்கு நீ விடையளிக்கிறாயா அல்லது திரும்பி செல்கிறாயா? அல்லது உன் சகோதரர்கள் அடைந்த கதியை நீயும் அடைகிறாயா என்று கேட்ட யக்ஷன் தர்மபுத்திரர் முன்னே தோன்றினார். பயங்கர உருவம் கொண்ட அவரைக் கண்டு பயப்படாமல் தர்மபுத்திரர் பேசினார். நான் தற்புகழ்ச்சி உடையவர் அல்ல. உன்னுடைய கேள்விகளுக்கு என் அறிவுக்கு தெரிந்தவரை பதில்களை அளிக்க தயாராக இருக்கிறேன். உன்னை மீறி இந்த நீரை நான் அருந்த விரும்பவில்லை. நீ உனது கேள்விகளை கேட்கலாம் என்று கூறினார் தர்மபுத்திரர். வினாக்களை தொடுக்கத் தொடங்கிய யக்ஷன், எந்த மனிதன் துணை உள்ளவராகிறார் என்று கேட்டார். தைரியமுள்ள மனிதன் துணை உள்ளவராகிறார் என்று பதில் சொன்னார் தர்மபுத்திரர். யக்ஷனுடைய கேள்விகளும் தர்மபுத்திரருடைய பதில்களும் தொடர்ந்தன. மனிதன் எவ்வாறு புத்திமானாகிறான்? பெரியோர்களை அண்டுவதால் மனிதன் புத்திமானாகிறான். பயிரிடுபவர்களுக்கு எது சிறந்தது? பயிரிடுபவர்களுக்கு மழை சிறந்தது.
செல்வமுள்ளவனாக இருந்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் எந்த மனிதன் வாழும் போதே உயிரற்றவனாக இருக்கிறார். தேவைகள், விருந்தாளிகள், வேலைக்காரர்கள், முன்னோர்கள் இவர்களுக்கு எவர் மரியாதையுடன் உணவு தரவில்லையோ அவர் வாழும் போதே உயிரற்றவராகிறார். தனது தாங்கும் சக்தியினால் பூமியை விட கனமாக இருப்பது எது? தாயாரின் மனம். ஒரு மனிதனுக்கு ஆகாயத்தை விட உயர்ந்தது எது? அவருடைய தந்தை. காற்றைக் காட்டிலும் வேகமானது எது? மனிதனின் மனம். புல்லை விட அலட்சியமாக கருதிவிடத் தக்கது எது? கவலை. தூங்கும் போது கண்களை மூடாமல் இருப்பது எது? மீன். பிறந்தும் அசைவற்று இருப்பது எது? முட்டை. தன்னுடைய வேகத்தினாலேயே வளர்வது எது? நதி. தன் ஊரை விட்டுப் போகிறவருக்கு நண்பன் யார்? அவர் பெற்ற கல்வி. வீட்டில் இருப்பவருக்கு தோழமை தருவது யார்? மனைவி. நோயாளிக்கு நண்பன் யார்? நல்ல வைத்தியன். சாகப்போகிற நிலையில் இருப்பவருக்கு யார் உற்ற தோழன்? அவர் செய்கிற தர்மம். புகழ் எதில் நிலை பெற்றிருக்கிறது? ஒரு மனிதன் செய்யும் தானத்தில் புகழ் நிலை பெறுகிறது. மனிதனின் சுகம் எதன் மூலமாக நிலை பெறுகிறது? நல்லொழுக்கத்தின் மூலமாக. சொர்க்கத்தன்மை எதன் மூலமாக நிலை பெறுகிறது? சத்தியத்தை காப்பாற்றுவதன் மூலமாக. ஒரு மனிதன் பெறக்கூடிய லாபங்களுள் எது சிறந்தது? நோயின்மை. ஒரு மனிதன் பெறக்கூடிய சுகங்களில் உயர்ந்தது எது? மன திருப்தி. சிறந்த தர்மம் எது? அஹிம்சை. எதை அடக்குவதன் மூலமாக துயரத்தை தவிர்க்க முடியும்? மனதை அடக்கினால் துயரம் வராது. எதை விடுவதன் மூலம் மனிதன் மற்றவர்களுடைய அன்புக்கு பாத்திரமாகிறார்? கர்வத்தை விட்ட மனிதன் மற்றவர்களின் அன்பை பெறுகிறார். எதை விடுவதன் மூலம் மனிதன் துன்பத்தை தவிர்க்கிறார்? கோபத்தை விட்ட மனிதருக்கு துன்பம் நேராது. எதை விடுகிற மனிதன் பொருள் உள்ளவர் எனப்படுகிறார்? தர்ம விரோதமான ஆசைகளை விடுகிற மனிதனே உண்மையில் பொருள் உள்ளவராகிறார். பிராமணருக்கு பொருள் கொடுப்பது எதற்காக? தர்மத்திற்காக. நடனம் மற்றும் நடனக்காரர்களுக்கு பொருள் கொடுப்பதால் என்ன பயன்? அவர்களுக்கு செல்வம் கொடுப்பதால் புகழ் கிட்டும் என்பதே பலன். வேலைக்காரர்களுக்கு எதற்காக பொருள் கொடுக்க வேண்டும்? அவர்களை வசப்படுத்துவதற்காக. அரசர்களுக்கு கொடுப்பது எதற்காக? அவர்களிடமிருந்து பயமின்றி வாழ்வதற்காக. மனிதனால் வெல்ல முடியாத பகைவன் யார்? கோபம். முடிவே இல்லாத வியாதி எது? பேராசை. எவன் சாது? எல்லா பிராணிகளிடத்திலும் அன்புடன் இருப்பவர். எது தைரியம்? இந்திரியங்களை அடக்குவதே தைரியம். எது சிறந்த ஸ்தானம்? மனதில் உள்ள அழுக்கை போக்குவதே உண்மையான ஸ்தானம். எந்த மனிதன் பண்டிதராகிறார்? தர்மங்களை அறிந்து கடைப்பிடிப்பவரே பண்டிதன். எவன் நாஸ்திகன்? எவன் மூர்க்கன்? நாஸ்திகனே மூர்க்கன். எது தம்பம்? தான் செய்யும் தர்மத்தை ஊரறிய செய்வது தம்பம். ஒன்றுக்கொன்று எதிரெதிரான வழிமுறைகள் கொண்ட அறம், பொருள், இன்பம் ஆகியவை ஓரிடத்தில் சேர்வது என்பது எப்படி நடக்கும்? அறமும் மனைவியும் இணைந்து செயல்படும் போது அந்த இல்லறத்தில் அறம், பொருள், இன்பம் மூன்றும் சேர்ந்து விடுகின்றன. எந்த மனிதன் அழிவற்ற நரகத்தை அடைவார்? தானம் கொடுப்பதாக கூறிவிட்டு பிறகு இல்லை என்று சொல்பவர். வேதம், தருமவழி செயல்கள், முன்னோர்களுக்கான சடங்குகள் இவற்றில் பொய் கூறுபவர். செல்வம் இருந்தும் பிறருக்கு கொடுக்காதவர்.
ஆகியோர் அழிவற்ற நரகத்தை அடைவார்கள். பிறப்பு, வேதம் ஓதுதல், தர்ம சாஸ்திரங்களைப் பற்றிய அறிவு, ஒழுக்கம் இவற்றில் எதன் மூலமாக பிராமணத்துவம் உண்டாகிறது? பிராமணத்துவம் உண்டாகுவதற்குக் காரணம் பிறப்போ, தர்ம சாஸ்திர அறிவோ, வேதம் ஓதுதலோ அல்ல. ஒழுக்கம்தான் பிராமணத்துவத்துக்கான காரணம். ஒழுக்கமற்றவர் எவராக இருந்தாலும் அவர் பாழானவரே. கல்வியும் சாஸ்திர அறிவும் மட்டுமே பயனளிப்பவை என்று நினைத்து அதை மட்டும் பற்றி நிற்பவர்கள் மூடர்களே. தான் கற்ற சாஸ்திரப்படி நடப்பவனே பண்டிதன். ஒழுக்கத்துடன் நடந்து கொண்டு யாகத்தில் பற்றுள்ளவனாக இந்திரியங்களை அடக்கியவர் எவரோ அவரே பிராமணன். இனிமையாகப் பேசுகிறவர் எதைப் பெறுகிறார்? மற்றவர்களின் அன்பைப் பெறுகிறார். ஆலோசித்த பிறகே காரியத்தைச் செய்பவர் எதை அடைகிறார்? வெற்றியை அடைகிறார். தர்மத்தில் பற்றுள்ளவனுக்கு என்ன கிட்டுகிறது? அவருக்கு நல்ல கதி கிட்டுகிறது. எவர் சந்தோஷத்தை அடைகிறார்? கடன் இல்லாதவனாகவும் பிழைப்பதற்காக ஊரை விட்டு ஊர் செல்ல வேண்டிய நிலையில் இல்லாதவனாகவும் தனக்கு வேண்டிய சிறிதளவு உணவாகிலும் வீட்டிலேயே கிடைக்கப் பெறுகிறவரும் எவன் இருக்கிறாரோ அவர் சந்தோஷம் அடைகிறார். எது தினம்தோறும் நடந்து வரும் நிகழ்ச்சி? உயிரினங்கள் யமலோகம் சென்று கொண்டே இருப்பது. எது ஆச்சரியம்? உயிரினங்கள் தினம்தோறும் யமலோகம் சென்று கொண்டே இருப்பதைப் பார்த்தும் கூட மனிதர்கள் தங்களுக்கு மரணம் இல்லாதது போல் நினைத்துக் கொண்டு நல்ல கதியை அடைய முயற்சிக்காமலேயே வாழ்நாளை கழித்து விடுகிறார்களே, அதுதான் ஆச்சரியம். பின்பற்ற வேண்டிய வழி எது? வேதங்கள், ஸ்மிருதிகளை கற்றறிந்து பின்பற்ற வேண்டிய வழிகளைக் கண்டு கொள்ளலாம் என்றால் அது அவ்வளவு எளிதாக முடிகிற முயற்சி அல்ல. ஆழ்ந்து கவனிக்காமல் மேலோட்டமாக இவற்றை அறிபவருக்கு அவை முரண்பட்டவை போலவே தெரியும். ரிஷிகளின் கருத்துப்படி நடக்கலாம் என்று நினைத்தாலோ அவர்கள் பற்பல வழிகளில் இந்த பிரச்சனையை அணுகுகிறார்கள். ஆக தர்மத்தை அறிவது சிக்கலாகவே இருந்து வருகிறது. ஆகையால் நமது பெரியோர்கள் சென்ற வழியே நாம் பின்பற்ற வேண்டிய வழி. எவர் புருஷர்? விருப்பு வெறுப்பு, சுகம் துக்கம், நடந்தது நடக்க இருப்பது ஆகிய இரட்டை நிலைகள் எவருக்கு சரிசமமாக இருக்கின்றனவோ அவரே புருஷன் என கூறப்படுகிறார். எவன் செல்வம் மிகுந்தவர்? ஆசையற்று அமைதியான மனமும் பெற்று தெளிவான அறிவும் கொண்டு எல்லா பொருட்களையும் சமமாக பார்க்கும் மனிதன் எவரோ அவரே செல்வம் நிறைந்தவர். இப்படி தர்மபுத்திரர் கூறிய பதில்களை கேட்டு திருப்தியடைந்த யசன், யுதிஷ்டிரா, உன் பதில்கள் தெளிவாக இருக்கின்றன. அதற்கு பரிசாக உன் தம்பிமார்களுள் ஒருவருக்கு நான் உயிரளிக்கிறேன். அவர் யார் என்பது உன் விருப்பத்தை பொறுத்து என்றார். தர்மபுத்திரர் நகுலன் உயிர் பெற்று எழுந்திருக்க அருள் புரிவாயாக என்று கேட்டுக் கொண்டார். உன் தாயான குந்தி பெற்ற பீமசேனன், அர்ஜுனன் இவர்களை விட்டு மாற்றான் தாயின் புதல்வரான நகுலனை பிழைக்க வேண்டும் என்று ஏன் விரும்புகிறாய் என்று யசன் கேட்டார். என் தந்தைக்கு என் தாயான குந்தியும் மாற்றான் தாயான மாத்ரியும் மனைவிகள். என் தந்தையின் இரண்டு மனைவிகளும் சந்ததி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதுதான் என் கடமை. குந்தியின் புதல்வராகிய நான் உயிரோடு இருப்பதால் மாத்ரியின் புதல்வர்களில் ஒருவர் பிழைப்பதுதான் நியாயம். தர்மத்தை நாம் கெடுக்க விரும்பினால் அது நம்மை கொன்றுவிடும். தர்மத்தை நாம் பாதுகாத்தால் அது நம்மை பாதுகாக்கும். மாத்ரியின் புதல்வர்களில் ஒருவர் உயிர் பெற நான் விரும்புவதே தர்மம்.
ஆகையினால் நகுலனே பிழைத்து எழுந்திருக்கட்டும். இப்படி தருமபுத்திரர் கேட்டுக் கொண்டதைப் பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்த யக்ஷன் தருமபுத்திரரின் 4 சகோதரர்களையுமே உயிர் பெறச் செய்தார். பிறகு நான் உன் தகப்பனாராகிய தருமதேவன். உன்னுடைய குணநலனை அறியும் விருப்பத்தோடுதான் இங்கு வந்தேன். குற்றமற்ற நீ வேண்டும் வரத்தை பெறுவாய் என்று கூறினார் யக்ஷன். காட்டில் 12 வருடங்களை கழித்துவிட்ட நிலையில் 13வது வருடம் தலைமறைவாக வாழும்போது தங்களை யாரும் அடையாளம் கண்டு கொள்ளாமல் இருக்க தருமதேவனின் அருளை வேண்டினார் தருமபுத்திரர். யக்ஷன் உருவில் வந்த தருமதேவன் அப்படியே ஆசீர்வாதம் செய்தார். மேலும் வரங்களை கொடுக்க விரும்பிய தருமதேவரிடம் யுதிஷ்டிரர் பொறாமை, ஆசை, கோபம் இவற்றை அடக்கி தர்மம், தவம், சத்தியம் இவற்றிலேயே என் மனம் என்றும் நிலை பெற வேண்டும் என்ற வரத்தை கோரினார். தர்மதேவன் அந்த வரத்தையும் அளித்து மறைந்தார். பிரச்சனம் என்றால் கேள்வி. யக்ஷ பிரச்சனம் என்று குறிப்பிடப்படுகிற இந்த பகுதியில் இன்னும் நிறைய கேள்விகளும் பதில்களும் இருக்கின்றன. அவற்றில் எளிமையானவற்றைதான் இங்கே தொகுத்திருக்கிறேன். இது பற்றி பாரதத்திலே ஒரு குறிப்பு வருகிறது. நம்பிக்கை உடையவர்களுக்காக அந்த குறிப்பையும் இங்கே தருகிறேன். தந்தையாகிய தர்மராஜரும் மகனாகிய தர்மபுத்திரரும் சந்தித்தது, பாண்டவர்கள் நால்வர் உயிரிழந்து மீண்டும் பிழைத்தது, தர்மராஜரிடம் தர்மபுத்திரன் வரம் பெற்றது ஆகிய அம்சங்களை கொண்ட இந்த நிகழ்ச்சியை படிப்பவர்கள் நல்ல ஆயுள் பெற்று மக்கட் செல்வமும் பெற்று வாழ்வார்கள். இந்த நிகழ்ச்சியை அறிகிற மனிதர்களுடைய மனம் அதர்மத்திலும் பிறர் பொருளை கவர நினைப்பதிலும் செல்லாது என்று மகாபாரதம் கூறுகிறது. இத்துடன் வனப்பருவம் முடிகிறது. அடுத்தது விராட பருவம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.